Hi friends, welcome to Sid Vlogs. இன்றைக்கி நம்ம DublinZoo சீரீஸோட பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் இன்னும் நிறைய அனிமல்ஸ் வீடியோஸும் அதுக்கப்புறம் டப்ளின் ஜூவோட மியூசியம் வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலிஃபென்ட்ஸ்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஜூவில் நிறைய குட்டி எலிஃபென்ட்ஸ் இருந்ததுங்க. ஸோ இந்த யானை குட்டிங்க பண்ணுற சேட்டையை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஒரு வாலில் வந்து நிறைய ஓட்டை போட்டு அதில் வந்து நிறைய சாப்பாடு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த யானை குட்டிங்கெல்லாம் ஓடி போய் அதை வந்து எடுத்து விளையாடுறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டி எலிஃபென்ட்ஸ் பெரிய எலிஃபென்ட்ஸோட போய் விளையாடுறத பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு இருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது அவங்க வாய்ஸ் இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும்.
Oh my God, look at them. They're so big. Look at the baby one. And look at the... Oh my, the enormous elephant. That's the sister. That's the kid. Brother. That's the mommy. That's the daddy. No, that's the daddy. That's the mommy. That's the sister. That's the mommy. No, this is the brother. This no! Baby, mommy. There's two elephants. There's no mommy and daddy.
Next நம்ம பார்க்க போகிறது Tiger. ஸோ என்னோடய லக்கு, நான் போன நேரத்தில் Tiger கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் தூங்கிட்டே இருந்துச்சு. ஸோ அது எழுந்திரிக்கணும்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் எழுந்திரிச்சாங்க. ஸோ அதில் ஒரு ஸ்னாப் எடுத்தேன். ஸோ அதை பாருங்கள். அடுத்து Rhino ஹேபிட்டாட்டு, காண்டாமிருகம். ஸோ இதோட ஒரு செல்ஃபி எடுக்கலான்னு எடுத்தேன். ஸோ இந்த ஜூவில் Rhino க்கு ரொம்ப பெரிய இடத்துல நிறைய ரைனோஸ் இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உலகத்தில் இப்போ Rhino வோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மி. ஸோ இவ்வளோ ரைனோஸ் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஸ்பெஷல் அனிமல் ஃப்ரெண்ட்ஸ், கெமிலியான், பச்சோந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அவங்க ஆபத்தில் இருக்கும்போது அதோட கலரை பேக்ரவுண்ட் கலருக்கே மாறி காணாமல் போகிற ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி இருக்குது. கேமஃப்ளாஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க பேர் Meerkat. ஸோ மீர்கேட்டுன்றதே நம்மளுக்கு ஃபேமஸாக லயன் கிங்கில் டிமோன்னு, பும்பால டிமோன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்க தான் இவங்க. ஸோ இவங்க ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. சும்மா சுற்றி சுற்றி ஓடிட்டு இருந்ததுங்க.
டேய் தம்பி எங்கடா பார்க்குற அப்படின்னு பார்த்தா அவர் ஃப்ரெண்ட்ஸை எங்கேயோ தூரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எங்கே பார்க்குறாங்கன்னா எங்கேயோ எஸ்கேப் ஆகலாமான்னு பார்த்துட்டு இருந்தாங்க போல். இங்கே ஜூலேயே டிஸ்கவரி அண்ட் லேர்னிங் சென்டர்னு ஒரு இடம் இருந்துச்சு. இது வந்து இந்த ஜூவோட மியூசியம் மாதிரி. இங்கே இருக்க நிறைய அனிமல்ஸு அதோட ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாமே இந்த ஜூலேயே பிறந்து வந்த அனிமல்ஸோட ஸ்கெலிட்டன்ஸ்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, பாதி அனிமல்ஸோட ஹோல் லைஃப் பார்த்துருக்காங்க அவங்க இங்கே வேலை செய்யும்போதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நல்ல லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நம்ம நிறைய அனிமல்ஸை ஃபுல்லாக தான் பார்த்துருக்கோம். ஸோ ஸ்கெலிட்டன் வழியாக பார்க்கும்போது அதுங்களோட ஃபேஸ் ஷேப்பு எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஈவன் ஒரு யானையோட ஃபுல் ஸ்கெலிட்டனை க்ளோஸ்அப்பில் இப்போ தான் பார்த்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்ல லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஜூக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மங்கீஸ், கொரில்லாஸ் அதோட ஃபேஸ் ஸ்கெலிட்டன்ஸ்லாம் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப மனுஷங்களோட ஸ்கெலிட்டன்ஸ் மாதிரியே இருந்துச்சு. இது ஒரு ஒராங்கட்டனோட ஃபுல் பாடி ஸ்கெலிட்டன் அப்படியே ஒரு மரத்தில் தொங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. இது ஒரு வெரி குட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஜூக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து பாருங்கள். ஸோ நிறைய பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த ஜூலேயே பிறந்து வந்த லயன் இது, அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த லயன் கப்போட ஸ்டோரி சொன்னாங்க, பிறந்த 2 வீக்ஸ்லேயே இறந்துருச்சுன்னு. ஸோ அதையும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு டீரெக்ஸ் டைனோசரோட பாடி ஸ்கல்ப்சர். ஸோ அது பக்கத்துலேயும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஃப்ளமிங்கோஸ் ஹேபிட்டட். இந்த பேர்டு வந்து ஒரு நல்ல வித்தியாசமான பேர்டு. இது பிறக்கும்போது ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஆனால் இது சாப்பிட்ற சாப்பாடில் வந்து அந்த பிங்க் கலரு இது இருக்கிறதுனால இதுவும் வளரும்போது பிங்க் கலரில் மாறிடும். ஸோ இதை வந்து ஒரு ஐலாண்டை மாதிரி ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. நடுவில் லேண்டு, ஃபுல்லாக சுற்றி வாட்டர். ஸோ நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேர்ட் ஹேபிட்டட். இதில் வந்து கிரேன், அதாவது கொக்கு, அதுக்கப்புறம் பென்குயின்லாம் இருந்துச்சு. ஸோ பென்குயின்னாலே நம்மளுக்கு பனி, அதாவது ஸ்னோன்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த பென்குயின்ஸ் வந்து ஒரு பீச் பக்கத்தில் இருக்க ஒரு ஹேபிட்டட் மாதிரி இருந்துச்சு. வெறும் மண், அதுக்கப்புறம் தண்ணி. ஸோ அவங்க ஸ்விம் பண்ணிகிட்டே இருந்தாங்க எப்போ பார்த்தாலும். அதுக்கப்புறம் வெளியில் வந்து சன்னில் நல்லா அதுங்க ஃபெதர்ஸை ட்ரை பண்ணிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு.
லயன் கிங்கில் வர பும்பா மாதிரியே ஒரு அனிமல் பார்த்தேன். மூக்கு மட்டும் நீளமாக இருந்துச்சு. ஒரு சின்ன கிளாஸ் எக்ஸிபிட்டில் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு பிக் வெரைட்டியில் ஒரு அனிமல் நினைக்கிறேன். இன்னொரு வித்தியாசமான அனிமல் ஒன்று பார்த்தேன். இது வந்து ஒரு ஹார்ஸ், ஜீப்ரா, அப்புறம் டியர், கவ் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக்ஸான அனிமல் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் தடவை இந்த மாதிரி ஒரு அனிமலே பார்த்தேன். அது இடத்துல சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதோட DublinZoo videos முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.